நான் தான் புரட்சிகர தேசிய முன்னணி கழகத்தின் பதினெட்டாவது வார்டு வெற்றி வேட்பாளர் பாண்டியன். நான்லாம் சிஎம் ஆனேன்னு வச்சுக்கவேன், முதல்ல தலைவர் பாணியில் இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்த விடாமல் பண்ணிவிடுவேன்.
நாளைய முதல்வர் அண்ணன் பாண்டியன்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தேர்தலுக்கு பிறகு அதிமுக தலைமை வந்து மாறக்கூடும் அப்படின்ட்டு திமுக அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்கார். அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து தேர்தலுக்கு பிறகு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
ஒரு விமர்சனம் கிளம்புன்னு நான் இப்ப சொல்லலை, தேர்தலுக்கு முன்பு இருந்தே சொல்றேன். ஒரு சரியான கூட்டணியை அமைக்க முடியாமல் போனதிலிருந்து வேட்பாளர் தேர்விலும் கோட்டை விட்டுட்டார் அப்படின்னு என்னை போன்றவர்கள் பல பேர் விமர்சனம் வச்சதிலிருந்து நான் சொல்றேன், கண்டிப்பா விமர்சனம் வரும். ஒரு பலமான அணி அமைய வேண்டியது கட்டாயம்ன்ற அந்த அடிப்படை விஷயத்தை எடப்பாடி மறந்தார். நம்ம சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோ, முதல்ல தேர்தல் சந்திப்போம்னு அதிமுக பிஜேபி கூட்டணி தொடர்ந்திருந்தால் அந்த அணியில பாமக வந்திருக்கும், தேமுதிக வந்திருக்கும், நிஜமான மெகா கூட்டணியா அது அமைஞ்சிருக்கும். அது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட வெற்றி கூட்டணி.
தமிழகம் அமைச்சரவை மாற்றப்படலாம், தமிழக பாஜக தலைமை மாற்றப்படலாம், அதிமுக தலைமை மாற்றப்படலாம். இந்த தேர்தல் ரிசல்ட் அப்படிங்கிறது அரசியல் ரீதியா இத்தனை விஷயங்களை வந்து பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது அந்தந்த கட்சியினுடைய உள் விவகாரம். இப்பவே அண்ணாமலை போயிடுவாரு, இவர் மாறிடுவாரு, அந்த அமைச்சர் வீட்டுக்கு போறாரு அப்படின்னு நம்ம சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஆனால் அமைச்சரவை மாற்றம் நடக்கும் போது அதுக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்ல, துணை முதலமைச்சரா அவர் ஒரு பதவி ஏற்கும் போது அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து முதலமைச்சராக கொண்டு போறதுக்கான வாய்ப்பு அதுல வந்து ஏற்பட்டிருக்குமோ?
இல்ல, அப்படி இல்லை சார். நீங்க தேதியை நம்ம குறிக்க வேண்டாம், அது நமக்கு வேலையும் இல்லை. ஆனால் அடுத்த கட்சியினுடைய எதிர்காலம் அவர்தாங்கிறது தீர்மான வடிவில், முரசொலியில வர்ற விளம்பரங்கள் அடிப்படையில, நடைமுறை ரீதியா உதயநிதி ஒரு மாவட்டத்துக்கு போனா அங்க கிடைக்கிற வரவேற்புல இருந்தே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு. இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் தள்ளி வச்சுக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற பிஜேபி இந்த ஆட்சியை தக்க வச்சுக்குமா? இன்னைக்கு வச்சிருக்கிற நம்பர்ஸ் அவங்க திரும்ப அதே மாதிரி பெறுவாங்களா? அதுல இருந்து அதிகமாக அவங்க சொல்ற மாதிரி நானூறுன்னு சொல்லலாம். நானூறுங்கிறது தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு, சைக்கலாஜிக்கலா பொதுமக்கள் மத்தியில அவங்க மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வேணா சொல்ற நம்பரா இருக்கலாம். யதார்த்தம் அப்படி இருக்கிற மாதிரி நான் சொல்லல. மோடியும் அமித்ஷாமி அவர்கள் பேசுகிற முரண்பட்ட பேச்சுக்கள்ல இருந்தே தினசரி நம்ம அதை ரீட் பண்ண முடியுது.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தலுக்கு பிறகு அதிமுக தலைமை வந்து மாறக்கூடும் அப்படின்ட்டு திமுக அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்கார். உண்மையிலே இந்த தேர்தல் ரிசல்ட்ல எதுவும் நம்பர்ஸ் ஏதாச்சும் மாறுச்சுன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து தேர்தலுக்கு பிறகு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இந்த தலைமை மாறும்னு ஒற்றை வரியில அவ்வளோ சுலபத்தில் அந்த முடிவுக்கு வந்துட முடியாது. அதற்கான காலகட்டங்கள் இருந்தது, சூழல்கள் இருந்தது. அதையெல்லாம் சமாளித்து தான் தன்னுடைய ராஜதந்திரங்கள், தன்னுடைய திரைமறைவு வேலைகள் எல்லாத்தையும் சகல வித்தைகளையும் பயன்படுத்தி சட்ட ரீதியாகவும் போராடி ஒரு ஒற்றை தலைமையாக எடப்பாடி வந்து அமர்ந்திருக்கிறார் அதிமுகவின் பொதுச் செயலாளர்ங்கிற பதவியில். நாற்பது தொகுதிகளில் பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பதுலையுமே தோல்வி அப்படின்னா அவர் மாறிட்டு இன்னொருத்தர் வந்துடுவார் அப்படின்னு சொல்றது அப்படி வேகா சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அது சாத்தியமும் இல்லை. ஆனால் ஒரு விமர்சனம் கிளம்புன்னு நான் இப்ப சொல்லலை, தேர்தலுக்கு முன்பு இருந்தே சொல்றேன். ஒரு சரியான கூட்டணியை அமைக்க முடியாமல் போனதிலிருந்து வேட்பாளர் தேர்விலும் கோட்டை விட்டுட்டார் அப்படின்னு என்னை போன்றவர்கள் பல பேர் விமர்சனம் வச்சதிலிருந்து நான் சொல்றேன். கண்டிப்பா விமர்சனம் வரும். என்ன விமர்சனம் வரும்? வெற்றி தோல்வி ஒரு அரசியல் இயக்கத்துக்கு சகஜம்தான். ஆனால் தோல்வியே சகஜம்னா தொண்டர்கள் சோர்ந்து போயிடுவாங்க. அந்த தொண்டர்களை கட்டுப்பாட்டில் வைத்து அவர்களிடம் வேலை வாங்குற நிர்வாகிகளும் சோர்ந்து போயிடுவாங்க. ஏதேதோ சொல்லி வந்துட்டார், சரி இரட்டை தலைமையாக இருந்தால் சில முடிவுகளை எடுக்க முடியல, ஒற்றை தலைமைனா நான் உறுதிப்பட சில முடிவுகளை எடுத்து அமல்படுத்த முடியும்னு எடப்பாடி சொன்னதை தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலான இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. சரி, அது ஒரு நியாயம்தான், அவர்கிட்ட பணபலமும் இருக்கு, இந்த ஒரு தியரி நல்லா தான் இருக்குன்னு சொல்லி தான் வந்தாங்க. அப்படி வந்த பிறகு சட்டமன்ற தேர்தலில் அவரால் வெற்றியை பெற முடியல. வெற்றியை பெறணும், அறுபது எம்எல்ஏக்கள் ப்ளஸ் ஜெயிச்சிருக்கோமே, அது வெற்றில இருந்த ஆட்சியை நீங்கள் இழந்துட்டீங்க, அதுதான் ரிசல்ட்டு. ஸோ ஆட்சியை தக்க வைக்க முடியல, உங்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தும் மக்கள் உங்களை ஏற்றுக்கிடலை அப்படின்னு ஒன்று. சரி, எடுத்த உடனே ஒருத்தர் ஏற்றுக்குவாங்களா, நாங்கன்னா எம்ஜிஆரா ஜெயலலிதாவான்னு கேட்டவர் தான் எடப்பாடி, அதில் யதார்த்தமும் இருக்கு. அதன் பிறகு இப்போ நடக்கிற தேர்தலில், இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் கூட சூட்டோட சூட்டாக ஒரு இட இரட்டை இலை சின்னம் எடப்பாடி தலைமையிலான அந்த அதிமுக தான் நீதிமன்ற தீர்ப்பும் வந்துச்சு. நிஜமாகவே கொங்கு மாதிரியான, இவருக்கு பக்கத்து மாவட்டம் தான், கொங்கு மண்ணு தான், அதுவும் ஒற்றை தலைமை ஆயிட்டாரு, அவரே வேட்பாளரை முடிவு செஞ்சாரு, எந்த இடையூறும் இல்லை, பணபலம் இருக்கு. அங்கே இவ்வளவு பெரிய தோல்வியை செஞ்சிருக்க கூடாது. அந்த கேப் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேலன்னு என் நினைவு.
ம் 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 ம்
அவ்வளோ வரவிட்டு இருக்கக்கூடாது ஈரோட்டில். இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியாக ஜெயிக்குன்றது தியரி நிஜமானா கூட இன்னும் கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்கவும் எடப்பாடி தவறிட்டார். அது ஒரு இடைத்தேர்தல்னு வச்சுப்போம். இப்போ நடக்க போகிற பொது தேர்தல், நடந்துட்டு முடிஞ்சு இருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சார் ஒரு பதினஞ்சு இருபது இடம் ஜெயிக்கலைன்னா எடப்பாடி அவ்வளோதான் அப்படின்லாம் நம்மளும் ஒன்றும் வாய்க்கு வந்தபடி பேச விரும்பலை. ஆனால் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு பல்வேறு போராட்டங்கள், சட்ட சிக்கல்கள், அரசியல் குளறுபடிகள், குழப்பங்கள் எல்லாம் முடிஞ்சு நீங்கள் ஒற்றை தலைமை ஆன பிறகு ஒரு தேர்தலை நீங்கள் சந்திக்கிறீங்க. அதில் அதிமுக தோல்வி அடைந்த காலங்களில் கூட முப்பது சதவீதத்தை சுற்றி தான் வாக்கு சதவீதத்தை தக்க வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறார் ஜெயலலிதா காலத்தில். நீங்கள் ஜெயலலிதா இல்லை, நான் ஏற்றுக்கிறேன், ஒரு இருபத்தைந்து சதவீதத்துக்கு குறையாமல் வாக்கு வங்கியை தக்க வைத்து காப்பாற்ற வேண்டிய தலையாய அடிப்படை கடமை எடப்பாடிக்கு இருக்கு. அதை அவர் செய்ய தவறுனா ஏதோ பரவாயில்ல போனா போட்டுன்னு விட்டார் நான் சொல்லலை. உங்கள் தலைமையில் இந்த இயக்கம் செயல்படுகிற போது அந்த வாக்கு வங்கிக்கு அதற்கும் கீழான வகையில சேதாரம் வந்தால் அவருடைய தலைமை பதவிக்கு கேள்விகள் எழும், அவரை நோக்கி கேள்விகள் வரும், விமர்சனங்கள் வரும் நான் சொன்னேன். அந்த அடிப்படையில முதல் புள்ளி வைக்கலாமே தவிர தலைமையே மாறும் ரிசல்ட் வந்தவொடனே அப்படின்ற அளவுக்கெல்லாம் நான் எதிர்பார்க்கல.
ம் இல்ல, தேர்தலுக்கு முன்பாக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பாஜகவோடு இருக்கிறது தான் அதிமுகவுக்கு பின்னடைவாக இருக்கிறது, சிறுபான்மையினர் வாக்கு வர மாட்டேங்கிறது நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா தேர்தல் நெருக்கத்துல இல்ல தேர்தல் வந்து ரொம்ப சூடு பிடிக்கும் போது இப்போ வந்து ஒருவேளை வந்து திமுக எதிர்ப்பு பயங்கரமா இருக்கு, ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் முன்னா இருந்திருந்ததுன்னா நிறைய இடங்களை ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க.
இல்லை, ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம் எடப்பாடி யோசிச்சிருந்தாருன்னா பிரச்சனையே அண்ணாமலைனால தான். இந்த கூட்டணி உடைந்ததற்கு முதல் முழு காரணம் அண்ணாமலை தான். அவருடைய சேஷ்டை கலந்த வார்த்தைகள், விமர்சனங்கள் தான் அந்த கூட்டணி முறிவுக்கு ஒரு அச்சாரம் போட்டது. அது அப்புறம் பேசிக்குவோம். நடக்க போகிறது நாடாளுமன்ற தேர்தல். மிக வலுவான பிரதமராக வேட்பாளராக மோடி இருக்கிறார். தேசிய அளவில் ஆளுகிற கட்சியாக இருக்குது, நம்ம இப்போ தான் ஆட்சி பொறுப்புலேருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு அவரை யோசிச்சு மற்ற பிரச்சனைகள் அப்புறம் பார்த்தா இப்போ நம்ம குறைஞ்சது அஞ்சு இடம், பத்து இடம், பதினஞ்சு இடம் ஜெயிக்கணும் அதிமுக அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருந்தாருன்னா அதை ஒரு மாதிரி அணுகியிருப்பார். வெளியில வந்த பிறகு பிஜேபி இருக்கிறனால தான் எங்களுக்கு வாக்கு வங்கி போச்சுன்னு சொன்னது சீச்சி இந்த பழக்கம் இந்த பழம் புளிக்குங்கிற கதை தான். தலைமை கழகத்தில் தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகுகிறோம்னு அந்த முடிவை தீர்மான வடிவில் எடுப்பதற்கு ஒரு ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்கு முன்பாக நான்கு முன்னாள் அமைச்சர்களை ரகசியமாக டெல்லிக்கு அனுப்பினார் எடப்பாடி. அதை அவர் வெளிப்படையாகவே செஞ்சிருக்கலாம். அந்த இடத்துல அவர் அரசியல் ரீதியா அவருக்கே தன்னம்பிக்கை குறைவா எடுக்கிற முடிவுகளை குறைஞ்சபட்ச போல்டா எடுக்கணும். ஜெயலலிதா மாதிரி போல்டாலாம் எடுக்க வேண்டாம். அண்ணாமலை இப்படி பண்றாரு, நான் நாலு பேர் அனுப்பியிருக்கேன், கடைசியாக அவர் எச்சரிக்கை கொடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், அவரை வார்ன் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் சங்கத்தில் இவர் சொன்னா கூட ஜெயக்குமார் மாதிரி ஆளை விட்டு கூட அதை ரெக்கார்ட் பண்ணியிருந்திருக்கணும். சத்தம் இல்லாமல் ரெண்டு பேரை கொச்சின்லேருந்து அனுப்பிச்சார், ரெண்டு பேரை பெங்களூர் ஏர்போர்ட்லேருந்து அனுப்பிச்சார். அப்படி ரகசியம் கேட்கணும் என்ன சார் அவசியம் இருக்குது? அதிமுக ஒன்றும் அவ்வளோ கேவலமாக போயிடல, அவ்வளோ பலவீனப்பட்டும் போயிடல. நானும் சொல்கிறேன், அதிமுக விமர்சிக்கிறவன் தான், அந்த அளவுக்குலாம் அந்த கட்சி பலவீனமாக போகல. அதை செய்ய தேவைன்னா இவங்க போய் என்ன சொன்னாங்க, கூட்டணியிலிருந்து விலகிக்கிறோன்னு சொல்ல போகலை. நட்டாவை சந்தித்து ஒரு எல்லை மீறி கூட்டணி தொடர்கிறது அப்படின்னு நம்ம சொன்ன பிறகும் எல்லை மீறி ஒரு விமர்சனம் செய்கிறார், எங்கள் தலைவர்களையே எங்கள் கட்சி நிறுவனர்கள் மீதே ஒரு விமர்சனங்களை வைக்கிறார், அவரை கொஞ்சம் கண்டிச்சு வைங்கன்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க.
ம்
சொல்லிட்டு வந்து ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள் பதிலே இல்லைங்க வந்து அவர் தீர்மானத்தை போடுறார், வெளியில வந்துட்டார். அப்போ அவ்வளவு பெரிய முடிவை எடுத்து நானும் ஆச்சரியப்பட்டேன், ரொம்ப துணிச்சலா தீர்மானம் போட்டிருக்கிறாரு என்ன. அப்ப அந்த தீர்மானத்துல என்ன செஞ்சிருக்கலாம்னா, இப்போதைக்கு நாங்கள் எந்த அணியிலும் இல்லை, கூட்டணி பற்றி நாங்கள் தேர்தல் நேரத்தில் முடிவெடுப்போம்னு சொல்லி அதை கொஞ்சம் ஓப்பன்ல வச்சிருந்தாருன்னா, வெளியில வந்து அந்த டோரை ஓப்பன் பண்ணி இவர் வச்சிருந்தாருன்னா அதுக்கு ஒரு உயிரோட்டம் இருந்திருக்கும்.
ம்
இந்த அரசியல் சூழலை கணிக்க தவறிட்டார். அல்லது அவ்வளவு துணிச்சலா தீர்மானம் போட்டு பிஜேபி விட்டு வெளியில வந்த பிறகு மெகா கூட்டணி அமைப்போம்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா?
ம் ம்
ஜெயக்குமார் தொடங்கி எடப்பாடி வரைக்கும் நாங்கள் ஒரு அணி அமைப்போம் பாருங்க, பொறுத்திருந்து பாருங்கன்னாங்க. மெகா கூட்டணிக்கு குறைஞ்சபட்சம் எந்த கூட்டணியும் சேராத பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளை உள்ளே இழுக்கணும், திமுக கூட்டணியை உடைக்கணும். அது அரசியல் ராஜதந்திரம்னு வச்சுக்கோங்க, அரசியல் சாணக்கியத்தனத்துல அதுவும் ஒண்ணு. அப்படி செஞ்சு அங்க இருக்கிற ரெண்டு கட்சிகளை இங்க வர வைக்கணும். அப்பதான் அது மெகா கூட்டணியா வடிவெடுக்கும். அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஹோம்ஒர்க் அவர் செய்ய தவறிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியை உங்களால வர வைக்க முடியல. கடைசி நேரத்துல எவ்வளவோ போராடி தேமுதிகவை கொண்டு வந்தீங்க. அது மெகா கூட்டணின்னு சொன்னா அதிமுக காரனே நம்ப மாட்டாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ இதெல்லாம் வந்த பிறகு திமுகவுக்கு இவ்வளவு எதிர்ப்பு மக்கள் மத்தியில் இருக்குன்னு அவர் சொல்றது உண்மையானால் கொஞ்சம் உண்மை இருக்கு. ஒரு பலமான அணி அமைய வேண்டியது கட்டாயம்ன்ற அந்த அடிப்படை விஷயத்தை எடப்பாடி மறந்தார்.
ம்.
அதான் நான் திருப்பி அந்த பாயிண்ட்டுக்கே வர்றேன். நம்ம சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம், முதல்ல தேர்தல் சந்திப்போம்னு அதிமுக பிஜேபி கூட்டணி தொடர்ந்திருந்தால் அந்த அணியில பாமக வந்திருக்கும், தேமுதிக வந்திருக்கும், நிஜமான மெகா கூட்டணியா அது அமைஞ்சிருக்கும். அது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட வெற்றி கூட்டணி. குறைஞ்சபட்சம் பதினஞ்சுல இருந்து இருபது இடங்கள் தாராளமா ஜெயிச்சிருக்கும் அந்த அணி. இன்னைக்கு ஒரு இடம் ஜெயிப்பாங்களா சார்? அந்த இடம் எது சார்? தேனியா சார்? இல்ல கள்ளக்குறிச்சின்றாங்களே இப்படின்னு நம்ம ஒரு சந்தேகம் கலந்து ஒன்றை சொல்லிட்டு இருக்கிறோமே தவிர இந்த இடத்துல இவங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்ல முடியுதா? இந்த நிலைமையை ஏற்படுத்தியதற்கு காரணம் எடப்பாடி தான். அந்த சூழலுக்கு அவரை தள்ளியது அண்ணாமலையுடைய செயல்பாடை அனுமதித்த பிஜேபி தான்.
இல்லை, இப்போ இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்கூட்டியே ஒரு தயாரிப்பை செய்யணும், சிறுபான்மை வாக்கு உள்ளிட்ட விஷயங்களை கொண்டு வரணுங்கிறதால தான் எடப்பாடி அந்த முடிவை எடுத்தார்னு வந்து அவங்க சைட்லன்னு சொல்றாங்க.
இல்ல அதுக்கு இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கிற நேரத்துல அதற்கு நான் இப்பவே காய் நகர்த்துறேன்னு சொல்றது அவ்வளவு புத்திசாலித்தனமா எனக்கு படலை. ஒருவேளை எனக்கு அறிவு குறைவா இருக்கலாம். அரசியல்ங்கிறது சார் ஒரு நாளைக்கு ஒரு நாள் காட்சிகள் மாறும். கடைசி நேரத்துல நாடக காட்சிகள் அரங்கேறும், ஏதேதோ கூட்டணிகள் மாறும் செய்யும். ரெண்டு வருஷம் சரி, அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களை முதலமைச்சராக்க போகிற அந்த தேர்தலுக்கு நீங்க கட்சியை வலுவா வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நான் சொல்ற மாதிரி வாக்கு சதவீதம் குறைஞ்சா அதிமுக தொண்டருடைய மனநிலையை அந்த உறுதியை குலைஞ்சிடுமே. அப்ப நீங்க எப்படி இதை சரி பண்ணுவீங்க? இருக்கிறத கெடுத்துக்கிட்டு நான் ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு இருக்கிற கெலாக்காய காப்பாத்திக்காம நாளைக்கு வரப்போற பலாப்பழத்துக்கு ஆசைப்படுறேன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அது இல்லை. ப்ராக்டிக்கலா யோசிச்சிருக்கலாமோ அப்படின்னு. மற்றபடி எடப்பாடி நான் ஒன்றும் அரசியல் சொல்லி தரல, தொண்டருடைய உணர்வு தான் நானும் சொல்றேன்.
ம்.
இரண்டாம் கட்ட தலைவருடைய எண்ணமும் இதுதான். எடுத்து தைரியமா சொல்றதுக்கு அவங்களுக்கு இன்னைக்கு துணிச்சல் இல்லை.
ம்.
அந்த துணிச்சல் தான், அந்த உணர்வு தான் இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு வெளியில வரலாம்னு சொல்றேனே தவிர தலைமை மாறிடும், கட்சி பிளவுபட்டுரும் அப்படின்லாம் நம்ம இப்பவே பேசணும்னு அவசியம் இல்லை. அந்த விமர்சனம் இந்த கட்சி வலுவாகிறதுக்கும் இப்ப பிரிஞ்சு கிடக்கிறவங்க எல்லாம் ஒன்னாகிறதுக்கும் கூட ஒரு தொடக்க புள்ளியா இருக்கலாம் அந்த கழக குரல்.
ம். ம். இல்லை, வாக்குப்பதிவு முடிந்த ஒரு இரண்டு மூணு நாட்கள்ல அவங்க மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட்டம் கூட்டி தலைமை சொன்ன அந்த கட்டுப்பாடோட யாருமே நடக்கல, எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்தபோது நீங்க எப்படி வேலை செஞ்சீங்களோ இந்த தேர்தல் நீங்க அப்படி வேலை செய்யல அப்படின்ட்டு வந்து அவர் சொன்னார் இல்லையா? இது வந்து அந்த கூட்டணி பெரிய கூட்டணி கட்டமைக்காததும் அதுல ஒரு ஃபேக்டரா இருக்குமா?
அப்படி இல்லை, அந்த தொண்டர்களுக்கு எதனால உற்சாகம் இல்லை, ஏன் அவங்களுக்கு தொடக்கத்திலே நம்பிக்கை இல்லைங்கிறத அவர் முதல்ல அதை புரிஞ்சிட்டு இருக்கணும். அதுக்கு அடிப்படை முதல் காரணம் துணிச்சல். அந்த தைரியமா பிஜேபி விட்டு வெளியில வந்தான்னு எடப்பாடியை பாராட்டின அதே அதிமுக தொண்டை அவரால் ஒரு கூட்டணி அமைக்க முடியலையேங்கிற அந்த ஏக்கத்துக்கும் ஆதங்கத்துக்கும் ஆளானான். அதுல இருக்கிற நியாயத்தை முதல்ல எடப்பாடி புரிஞ்சுக்கணும். நீங்க வேலை செய்யல, நீங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்கறது, இவர் யாருன்னு சொல்லி நான் ஓட்டு கேட்கறது? நாராயணசாமியே தேனியில தெரியும், உசிலம்பட்டிக்கு தெரியல, சோழ வந்தானுக்கு தெரியல, நீங்க அப்படி ஒரு வேட்பாளர் நிறுத்திட்டு என்னை போய் ஓட்டு கேட்கலாம், நான் எப்படி கேட்கறேன்னு அங்க இருக்கிற மாவட்ட செயலாளரோ துணை மாவட்ட செயலாளரோ கேட்டாங்கன்னா எடப்பாடி என்ன பதில் சொல்லுவார்? நான் ஒரு உதாரணத்துக்கு தான் இதை சொல்றேன்.
ம்.
அவங்களுடைய விசுவாசத்தையோ அந்த கட்சிக்காக அவர் உழைத்த உழைப்பையோ நான் கேள்வி கேட்கல.
ஊரறிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலுங்கிற போது கொஞ்சம் மெனக்கெடணும்னு சொல்றேன். சட்டமன்ற தேர்தல்னா யாரையாவது ஒருத்தர் அந்த அந்த ஒன்றியத்துல அந்த கிராமத்துக்கு பக்கத்துல இருக்காப்பா அந்த ஊருன்னு சொல்லிடலாம். நீங்க சோழவந்தான்ல போய் நாராயணசாமி பத்தி நீங்க விழாவாரியா சொல்றதுக்குலாம் நேரம் இல்லை. பதினஞ்சு நாளில் நீங்க அவரை அறிமுகப்படுத்தி ஆகணும். அப்போ ஊரறிஞ்ச ஒருத்தரை நிறுத்திருக்கலாமோ அப்படின்ற அந்த ஆதங்கம் தான் ஒட்டுமொத்தமா ஒழிக்கிற குரலா இருக்கு. நீங்க கள்ளக்குறிச்சியில குமரகுருவையும் சபாநாயகருடைய பையன் அப்படின்ற ஒரு அடையாளத்தோட லோகேஷ் அங்கே நீலகிரியில நின்னது, ஜெயவர்தன், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேரை தவிர்த்துட்டு பார்த்தா ஒரு பிரபல்யம், ஊரறிஞ்சவங்க, ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் பேரை அறிஞ்சவங்கன்னு அப்படி ஒரு வேட்பாளர் பட்டியலே அதிமுக பட்டியல் இல்லை. ஸோ அந்த பலவீனத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டு நிர்வாகிகளையும் கண்டிச்சிருந்தான்னா நியாயம் இருக்கு. நிர்வாகிகள் வேலை செய்யுங்கிறது நிஜம். தலைமை பொறுப்புல இருந்துக்கிட்டு எடப்பாடி அதை கூட கண்டிக்கலைன்னா அவர் நியாயமற்றதா போயிட்டு அவர் கண்டிச்சிருக்கிறார். அது தவறு இல்லைங்கிறதான் என் பார்வை.
இரண்டு முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக செங்கோட்டையன், வேலுமணி, இவர்களை வைத்து இப்போ வந்து நிறைய தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்து தேர்தலுக்கு பிறகு இந்த தலைமையை மாற்றலாமா அப்படிங்கிற ஆலோசனை ஈடுபட்டு இருக்காங்க. வேலுமணி சில சந்திப்புகளை நடத்தி இருக்கிறார்.
இல்லை, இதெல்லாம் வதந்திகள் தான். வதந்திகளை நம்ம ஒரு அளவுக்கு மேலே நம்பி விவாதிக்கிறதுல எனக்கு உடன்ப பொதுவாக தனிப்பட்ட முறையில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் செங்கோட்டையனும் வேலுமணி மட்டும்தான் எதிர்குரல் கிளப்புவாங்களா? தேர்தல் முடிவு வேற மாதிரி இருந்தால் அந்த துணிச்சல் யாருக்கு வேணாலும் வரலாம்னு சொன்னேன். நீங்க ஏன் அதை நேம் பண்ண வேண்டாம். யார்கிட்ட இருந்தாலும் அந்த குரல் வரலாம். கட்சியுடைய நல்லதுக்காக வரலாம், எடப்பாடியுடைய நலனுக்காக கூட அந்த ஒரு எக்ஸோ ஒய்யோ குரல் எழுப்பலாம். அண்ணே உங்களுக்கு நல்லது இல்லைன்னு உங்களுடைய மனப்பான்மையை கொஞ்சம் மாத்திக்கங்க, உங்க பாதையை மாத்துங்க, கொஞ்சம் யோசிங்க. நீங்க சட்ட ரீதியா, நிர்வாக ரீதியா, கட்சி கட்டமைப்பு ரீதியா நீங்க பொதுச்செயலாளர் இருக்கிற பதவியில ஸ்ட்ராங்கா உட்காந்துட்டீங்க. அதுக்கு எந்த காலமும் பாதிப்பு வரப்போறது இல்லை. அடுத்து கொஞ்சம் இறங்கி வாங்க, எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறேன், நீங்க நிபந்தனை போடுங்க, நீங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்துங்க, கட்சிக்கு ஒன்னா கொண்டு வாங்க, நீங்களே தலைவரா இருங்க, தலைமை பொறுப்புல இருங்க அப்படின்னு நல்ல விதமா கூட ரெண்டு பேரும் யோசனை சொல்லலாம். இதே வேலுமணியும் சொல்லலாம், செங்கோட்டையனும் சொல்லலாம். எழுபதாவது பிறந்த நாள சேலத்துல எடப்பாடி கொண்டாடுற போது பக்கத்துலேயே கோயம்புத்தூர்ல இருந்த வேலுமணி எட்டி கூட பார்க்கலன்றனால தான் இந்த விமர்சனம் வந்துச்சு.
ம்.
அன்னைக்கு வந்ததுனால வேலுமணி எதிராக போனான்னு நான் நினைக்கல. ரெண்டு நாள் கழிச்சு இங்க வீட்டுல வந்து பூங்கொத்து கொடுத்து பார்த்தாரு. அப்ப வேலுமணி இனிமேல் சத்தமே எழுப்ப மாட்டாரு, எடப்பாடி சொல்றதெல்லாம் கேட்பாருன்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. வேலுமணி வேலுமணியா தான் இருக்கிறார்.
ம்.
சூழல் தான் ஒரு மனுஷனுடைய செயல்பாடுகளை தீர்மானிக்கும். அது வேலுமணிக்கும் பொருந்தும், செங்கோட்டையனுக்கும் பொருந்தும், எடப்பாடிக்கும் பொருந்தும்.
ம். இப்ப இந்த ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? அந்த ஒருங்கிணைந்த அதிமுகல சசிகலா, ஓபிஎஸ் அவர்கள் வந்து மீண்டும் இணைக்கப்படணும், அதுக்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்படணுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அது உண்மையிலேயே நடக்குமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது இப்பவே பேச வேண்டாம். தேர்தல் முடிவு வந்த பிறகுதான் அந்த உணர்வு உயிரோட்டம் பெறும், வாதமா மாறும், குரலா ஒலிக்கும், கூக்குரலா எழும். தேர்தல் முடிவுகள் வரட்டுமே.
ம்.
நான் திரும்ப சொல்றேன் சார், காலம்தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும்.
ம்.
ஆயிரம் சவால் விடலாம், தன்னம்பிக்கையோ திமிரோ என்ன வேணாலும் விமர்சனம் வரலாம். அந்த குரலுக்கு நீங்க என்ன வேணாலும் பேர் சூட்டிக்கலாம், யார் வாயிலிருந்து வந்தாலும் நான் சொல்றேன். அது சரிதானா, அவர் எடுத்த முடிவு சரிதானா, பேசுற பேச்சு சரிதானாங்கிறலாம் காலம்தான் தீர்மானிக்குது. இன்னைக்கு தினகரன் சார் நீங்க நில்லுங்க சார் தேனியில், நான் ராம்நாடுக்கு போய்க்கிறேன்னு ஓபிஎஸ் சொல்லுவார்னு ஒரு வருஷம் முன்னாடி யாராவது சொல்லியிருந்தா நம்பியிருப்பீங்களா?
அப்போ காலம்தான் அந்த இடத்துக்கு கொண்டாந்து அந்த ரெண்டு பேரையும் நிறுத்திச்சு. ஆமாவா இல்லையா? இதே தான் நாளைக்கு யாருக்கும் நடக்கும். அதிமுக அரசியல் மட்டும் இல்லை, திமுக அரசியலையும் நான் சேர்த்தான் சொல்றேன், எந்த அரசியல் இயக்கத்துக்கும் சொல்றேன். காலம் பல பேருக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், காயங்களை ஆற்றும், பாடங்களை கற்றுக் கொடுக்கும். யாருக்கு எப்போ எப்படிங்கிறத அந்தந்த நேரத்து சூழல்கள் தான் தீர்மானிக்குது.
தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு நடக்க போற மாற்றங்கள் அப்படின்னு ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. அதுல மிக குறிப்பாக வந்து அன்பர்ஃபார்ம்டு, அதாவது சரியாக வந்து அந்த அவங்களோட ஈல்டு கொடுக்காத ஈல்டு கொடுக்காத ஓட்டை வந்து கொண்டு வராத தலைமைகள் மாற்றப்படலாம்.
செயல்படாத
குறிப்பாக தமிழகம் அமைச்சரவை மாற்றப்படலாம், தமிழக பாஜக தலைமை மாற்றப்படலாம், அதிமுக தலைமை மாற்றப்படலாம்னு. இந்த தேர்தல் ரிசல்ட் அப்படிங்கிறது அரசியல் ரீதியா இத்தனை விஷயங்களை வந்து பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது அந்தந்த கட்சியினுடைய உள் விவகாரம், அந்த இயக்கத்துக்கு தலைமை பொறுப்பை மாற்றுகிற அளவுக்கு அதிகாரத்தில் இருக்கிற மனநிலை, அவர்கள் என்ன கதியில் இருக்க போறாங்க தேர்தலுக்கு பிறகு அப்படிங்கிறலாம் இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் நிறைய இருக்கு. இப்பவே அண்ணாமலை போயிடுவாரு, இவர் மாறிடுவார், அந்த அமைச்சர் வீட்டுக்கு போறாரு அப்படின்னு நம்ம சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஆனால் அமைச்சரவை மாற்றம் நடக்கும் போது அதுக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை. சரிதானா? எனக்கு கிடைக்கிற தகவல் அது தொடர்புடையதா இல்லை. ஏற்கனவே ஸ்டாலின் முதலமைச்சர் பதவியில் இருக்கிற ஸ்டாலின் யார் அமைச்சராகணும் ஆகக்கூடாதுன்னு அவருடைய பிரத்யேக உரிமை அது. அவர் சில டிஸ்கஷனை அவர் உள் உணர்வுல சில இதெல்லாம் கொண்டு வந்துட்டார். அவசர கதியில் நடந்ததுனால பொன்முடியை மட்டும் ஆக்கிட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாங்க. ஒரு நான்கைந்து இலாக்காக்கள் மாறப்படுறதா தான் தகவல் வருது. உதயநிதியை துணை முதலமைச்சர் பதவியில் அமர வச்சிடலாம், வரும் ப்ரெஸ் ரிலீஸ் தான், ஒன்றும் பதவியேற்பெல்லாம் கிடையாது. அப்படி கொடுத்துட்டு கூடுதல் இலாக்காக்கள் தரலாம் அப்படின்னு அங்கே தொடங்கின அந்த புள்ளி தான் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த ஒருவருக்கும் இன்னொரு வாய்ப்பு தரணும் அப்படின்ற அது எடுத்த அந்த முடிவு. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிட்டா அவர் வெளியில வந்து அவர் அமைச்சராக்கணும், அவருக்கு என்ன தர்றது இப்படின்னு இதை மையப்படுத்தி எழுந்த விவாதங்கள் ஒரு வடிவம் பெற்று இருக்கிறதா தகவல் வருது. குறைந்தது நான்கு அல்லது ஐந்து அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் மாற்றப்படலாம். அது சில பேருக்கு ப்ரமோஷன்னா என்ன பெரிய, அதில் கொஞ்சம் நிறையா பணம் வருதுன்னு இதில் கொஞ்சம் அப்படி அர்த்தம் இல்லை. நீங்கள் ஆயிரம் விமர்சனம் வெளியில சொல்லலாம். அது செயல்படுற விதத்துலையும் இருக்கு. வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சு இருக்கலாம். அமைச்சர் பிரதிநிதித்துவம் இல்லாத சமுதாயமும் இருக்கு, மாவட்டங்களும் இருக்கு. அதையும் ஒரு பார்வை பார்க்கலாம். செயல்படாத அமைச்சர்கள் அப்படின்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா அது அது வேற மாதிரி போகும். அது அப்போ நான் அவர் மட்டும் சரியா வேலை செஞ்சிட்டாரோ அப்படின்னு இழ ஒரு பதவியை இழந்தால் அந்த அமைச்சர் குரல் எழுப்பக்கூடும். அதை வெளியே தெரியாம செய்வாங்க. இதுதான் காரணம்னு வெளியே சொல்றதில்ல, சொல்லணும்னு அவசியமும் இல்லை. அமைச்சரவை மாற்றம் நிச்சயமா நடக்குது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமான காரணம் சட்டமன்ற தேர்தலை நோக்கிய பயணம் அப்படிங்கிற அதை மனசுல வச்சுதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, துணை முதலமைச்சரா அவர் ஒரு பதவி ஏற்கும் போது அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து முதலமைச்சராக கொண்டு போறதுக்கான வாய்ப்பு அதுல வந்து ஏற்பட்டிருக்குமா?
இல்லை, அப்படி இல்லை சார். நீங்க தேதியை நம்ம குறிக்க வேண்டாம், அது நமக்கு வேலையும் இல்லை. ஆனால் அடுத்த கட்சியினுடைய எதிர்காலம் அவர்தாங்கிறது தீர்மான வடிவில், முரசொலியில் வர்ற விளம்பரங்கள் அடிப்படையில், நடைமுறை ரீதியாக உதயநிதி ஒரு மாவட்டத்துக்கு போனால் அங்கே கிடைக்கிற வரவேற்புல இருந்தே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு. அப்படி ஒரு ஆக்குனா என்ன விளைவு வரும் அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இன்னைக்கு அவர் தான் எதிர்காலம்னு சொன்ன பிறகு பொதுக்குழுவிலையோ செயற்குழுவிலையோ மாவட்ட செயலர் கூட்டத்திலையோ எந்த எதிர்ப்பும் வரல. அது எப்படி நாங்கெல்லாம் இருக்கும்போது எப்படி அவர் ஆக்குவீங்க? ஏதாவது ஒரு குரல் கேட்டோமா? இல்லை. திராவிட இயக்கங்களுடைய அதாவது ஒரு ஒரு சர்ச்சையே மோதல் வர்றதுக்கு முன்னாடியான மனநிலை இப்படிதான் இருக்கும். அது அதிமுகவுக்கும் பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும்.
காலம் சில விஷயங்களை தீர்மானிக்கணும். இப்பவே அதை போய் ப்ரிடிக்ட் பண்ணி பேச வேண்டாம்.
ம்.
உதயநிதி தான் எதிர்காலம்னு சொன்ன பிறகு அவருக்கு ஒரு அடுத்த கட்ட உயர்வு தரலாங்கிறதுக்காக இது நடக்குதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ தேசிய அளவில் போறோம்னா இப்போ நிறைய நிறைய பேர் வந்து முடிவுகள் எப்படி வரும்னு வந்து நிறைய விவாதம் போயிட்டு இருக்கு. குறிப்பா வந்து இந்தியா கூட்டணி வந்து ஒரு தின் மெஜாரிட்டியில கூட வந்து ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு. பாஜகவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியான நம்பர்ஸ் வந்து வரப்போவதில்லை அப்படின்ட்டு வந்து அவங்க நிறைய சொல்றாங்க. ஸோ உங்களுடைய பார்வை என்ன இதுல?
இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் தள்ளி வச்சிருக்கோம். இன்னைக்கு இருக்கிற பிஜேபி இந்த ஆட்சியை தக்க வச்சுக்குமா? இன்னைக்கு வச்சிருக்கிற நம்பர்ஸ் அவங்க திரும்ப அதே மாதிரி பெறுவாங்களா? அதுலேருந்து அதிகமாக அவங்க சொல்ற மாதிரி நானூறுன்னு சொல்லலாம். நானூறுங்கிறது தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு, சைக்கலாஜிக்கலாக பொதுமக்கள் மத்தியில் அவங்க மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வேணா சொல்ற நம்பராக இருக்கலாம். யதார்த்தம் அப்படி இருக்கிற மாதிரி நான் சொல்லலை. மோடியும் அமித்ஷாமே அவர்கள் பேசுகிற முரண்பட்ட பேச்சுக்கள்லேருந்தே தினசரி நம்ம அதை ரீட் பண்ண முடியுது. அது இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு. காங்கிரஸ் ஐம்பது இடம் கூட ஜெயிக்காதுன்னு சொல்றாங்க. அடுத்த நாள் அவங்க ஆட்சிக்கு வந்தால் வருஷத்துக்கு ஒரு பிரதமரை வச்சுப்பாங்க. ஐம்பது இடம் கூட வாங்காத நிலையில இருக்கிற காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் ஒரு நூற்றம்பது இடங்களை கூட குறைவா வாங்கினா பிரதமர் பதவிக்கான வேலையை இங்கே இல்லை, எதிரணி பிரதமர் ஆகுன்ற அந்த கான்செப்டே தப்பு. அது ஐம்பது கூட வாங்காதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நீங்க அங்கே பிரதமர் பதவிக்கு போட்டி வரும்னு சொன்னா அப்போ உங்களுக்கு நீங்கள் நேற்று சொன்ன கருத்துலேயே உடன்பாடு இல்லை அப்படிதான் நம்ம தோணுது. அது மாதிரி அவர்கள் பேசுகிற விமர்சனங்கள், ஒரு நாள் முஸ்லீமை பற்றி ரொம்ப வெளிப்படையாக கடுமையான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு அடுத்த நாள் நான் அப்படியெல்லாம் பேசவே மாட்டேன், பேசினா அன்றிலிருந்தே நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் ஆகி விடுவேன் அப்படின்னு டோட்டல் சரணாகதி. அதுக்கு அடுத்த நாள் திருப்பி பாம்பேல போய் நின்றுக்கிட்டு காங்கிரஸ் கட்சி பதினஞ்சு சதவீதம் நிதி ஒதுக்கணும்னு பார்க்குது முஸ்லீம்களுக்கு அப்படின்னு சொல்றார். எஸ்சி எஸ்டிகளுக்கு ஓபிசிகளுக்கு கொடுத்த இடஒதுக்கீட்டை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறார். என்ன சார் இது? அன்னைக்கு அதிக குழந்தை பெற்றுக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போறாங்க உங்க சொத்தை பூரான்னு சொன்னாரா? இதே பிரதமர் தான் சொன்னார். பொதுவுல சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மறைமுகமா சொல்லி முஸ்லீம்னு புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னார். முஸ்லீம்னு சொல்லல நான் நம்புறேன். நேற்று விளக்கம் கொடுக்குறேங்கிற பேர்ல என்ன சொல்றார்? அதிக குழந்தைகளை பெற்றுக்கிற பழக்கம் இந்துக்கள்லேயே ஏழை இந்துக்களுக்கு இருக்குங்கிறார். அப்ப பழைய விமர்சனத்துக்கு வாங்க. உங்க சொத்தையெல்லாம் எடுத்து அதிக குழந்தை கொடுக்க போறேன்னா ஏன் ஏழை இந்துக்கு அந்த சொத்து போகக்கூடாதுன்னு சொல்றாரா மோடி? இப்ப சொல்லுது, நான் போற போக்குல மோடி விமர்சிக்கல, நான் அவ்வளவு டீப்பாவும் போக விரும்பல, மக்களே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முரண்பாடு ஏன்? ஏன்னா பதற்றம் வந்திருக்கு. போனோட நம்ம கூட்டணி மூணு முன்னூத்தி மூணு இடம் ஜெயிச்சு இந்த இடம் ஜெயிக்காது, நாமளே இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஜெயிச்சோம், இந்த இடம் அது வராது அப்படிதானே சார் தோணுது.
ம்ஹும்.
ராஜஸ்தான்ல தொடங்கி கர்நாடகா வரைக்கும் அவர்கள் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அதே இடங்கள் நிச்சயமாக வராதுங்கிறது கண் முன்னாடி நல்லாவே தெரியுது. அது அவர்களுக்கும் வேற வடிவில் தெரிஞ்சதுனாலதான் இத்தனை பதற்றம் வருது.
ம்ஹும்.
பாகிஸ்தான் இழுக்கிறாங்க, முஸ்லீம் இழுக்கிறாங்க, ராமர் கோயிலை மூடிடுவாங்கிறாங்க. இதெல்லாம் மத ரீதியா பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு அடிப்படை விதி இருக்குல்ல, தேர்தல் கமிஷன் போட்ட விதி. ஒரு துளி கூட அதை பத்தி கவலைப்படல. அப்படி ஒன்று பண்றாங்களேன்னு தேர்தல் கமிஷனும் கவலைப்படல.
ம்ஹும்.
துரதிருஷ்டவசமானது. ஸோ இப்போ இந்த தேர்தல் முடிவுக்கு வந்தா ஒரு பத்திரிகையாளராக என்னுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, பத்தாண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில பல ஊழல்கள் நடந்த போது நேர்மையாளர் என்கிற அந்த ஒற்றை ஒரு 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 அவார்டு அல்லது ஒரு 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 சின்ன ஸ்லிப்பை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு நடந்த அத்தனை ஊழல்களையும் வேடிக்கை பார்த்தார் மன்மோகன் சிங்கிற ஒரு கோபம், தார்மீக கோபம் எனக்கும் இருந்தது.
ம்ஹும்.
ஸோ ஒரு நாட்டை நான் திருத்த வர்றேன், ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்லும்போது மோடியை ஆவலோடு எதிர்பார்த்தவர்கள நானும் ஒருத்தன். முதல் ஐந்தாண்டுகளில் குறைஞ்சபட்ச சில வேலைகள் அல்லது இவ்வளவு அக்கிரமங்களை செய்யாமல் இருந்த போது நமக்கு ஒரு திருப்தி இருந்தது. இரண்டாவது, அவருடைய ஆட்சியில சர்வாதிகாரத்தின் உச்சத்துக்கே அவர் போனார். நான் சொல்றதுதான், நான் சொன்னா கேள்வி கேட்கக்கூடாது, நான் சொல்றதுதான் அமலாகணும், எலெக்ஷன் கமிஷனரை நான் சொல்றபடி தான் போட்டுக்குவேன், சீஃப் ஜஸ்டிஸை கூட நீக்கிட்டு என்னுடைய அமைச்சரவை சகாக்கள் ஒருத்தரை நான் சேர்ப்பேன், ரெண்டாயிரம் நோட்டு செல்லாது ஏன்னு கேட்கக்கூடாது, ஆயிரம் ஐநூறு நோட்டு இனிமேல் செல்லவே செல்லாது, அதனால என்ன பலன், என்னை தூக்கிலிடுங்கள்னு சொன்னார். ஐம்பது நாள் இதுக்கு ஒரு பலன் கிடைக்கலன்னு நான் தூக்கில போடுங்கன்னு சொன்னார். அதுக்கு பலன் இல்லைன்னு அவங்களுக்கே தெரிஞ்சனாலதான் ரெண்டாயிரம் நோட்டையும் சேர்த்து இன்னைக்கு அது செல்லாதுன்ட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான விளக்கம் சொல்லலை. சரிதானா? இவ்வளவு விஷயங்கள் எதனால? அவர்களுக்கு அந்த நம்பிக்கை இழந்ததுனால தான். இந்த சர்வாதிகார போக்கு மாறணும்னா குறைஞ்சபட்சம் பிஜேபி ஆட்சிக்காரரை பத்தி எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது சார்.
ம்.
இவங்க வரணும் வரக்கூடாதுலாம் ஒரு பத்திரிகைக்காரனுக்கு அந்த பார்வை இருக்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் யார் வேணாலும் வரட்டும், ஜனநாயகத்தை மதிச்சு ஜனநாயக மாண்புகளை மதிச்சு மக்களை பத்தி ஒரு துளியாவது சிந்திக்கணும்ன்றா. வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தீங்க, நல்லதுன்னு சொன்னீங்க, உண்மை இருக்கலாம். அது நல்லது இல்லைன்னு அத்தனை விவசாயியும் போராடுற போது அதை பத்தி விவாதிக்கிறதுக்கு கூட தயாரா இல்லாம அந்த விவசாயிகளை போய் பார்க்காம அவர் வீட்டுல இருந்து அரை மணி நேரம் தூரத்துல போராட்ட களம் இருக்கு, போய் பார்க்கல. அந்த வேளாண் சட்டத்தில் ஒரு வார்த்தையை கூட மாற்ற மாட்டோம் ஆணவமாக சொன்ன கட்சி தான் பிஜேபி. இந்த ஆணவம் எவருக்கும் இருக்கக்கூடாது, ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு துளி கூட இருக்கக்கூடாது. கடைசியில் அந்த ஒரு வருஷம் கழிச்சு அந்த சட்டத்தை நீங்க வாபஸ் வாங்கினீங்களா? இந்த தான் தோன்றித்தனத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும் ஒரு முடிவு வரணும்னா தனித்த பெரும் கட்சியாக பிஜேபி வரக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன்.
ம்.
எந்த இந்த ஆணவ போக்குள்ள எந்த கட்சியும் தனித்த பெரும்பான்மை பெறுறது நாட்டுக்கு நல்லதில்லை, ஜனநாயகத்துக்கும் நல்லதில்லை. ஸோ ஒரு இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பதுன்னு சொல்றாங்க இல்லையா பிஜேபி விமர்சிக்கிறவங்க, அந்த நம்பருக்குள்ள வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்படிதான் தோணுது எனக்கு. ஏன்னா ஒரு ஓரிரு கட்சிகளுடைய ஆதரவோடு அந்த ஆட்சி அமைஞ்சா கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்றது ஒன்று வரும். அந்த சர்வாதிகார போக்கு ஆட்டோமேட்டிக்கா மறைஞ்சு போயிடும். நம்மளை கேளு, நாற்பது பேர் இருக்கும் தானே காங்கிரஸ் தூக்கி வெளியே போட்டு நீங்க நினைச்சது பூரா சட்டத்தை கொண்டு வரீங்க பாராளுமன்றத்துல.
ம்.
அதுவே ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு வந்துட்டா ஒரு சின்ன பயம் இருக்கும்ல நடைமுறை ரீதியா. அந்த சூழல் வந்தால் நான் சந்தோஷப்படுவேன்.
அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றார், எழுபத்தி ஐந்து வயதுக்கு பிறகு பிரதமராக மோடி நீடிக்க மாட்டார், அவங்க கட்சிக்குள்ளேயே அது விதி இருக்கு, அது ஏதாவது நடக்க போகுது அப்படின்ட்டு. உண்மையிலேயே அந்த மாதிரி அவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அந்த தியரியை சொன்னதை அமல்படுத்தினதே பிஜேபி தானே. இன்னும் சொல்ல போனால் பிஜேபின்னு கூட சொல்லக்கூடாது, ரூல் இல்லை, அமித்ஷா சொல்றது உண்மைதான். அதை மறைமுகமாக அமல்படுத்தியவரே மோடி தானே. அப்ப கெஜ்ரிவால் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய முதல் ஆட்சி அமைஞ்ச போது மன முரளி மனோகர் ஜோஷி, யஸ்வந்த் சின்ஹா, ஜஸ்வந்த் சிங்கை எதுக்காக நீங்க சேர்க்கல?
ரொம்ப அமைதியானவர், சபையை நல்லா நடத்திட்டு போன சுமித்ரா மகாஜன் அதுக்கப்புறம் சீன்லேயே காட்டலே ஏன்? நீங்க சொன்ன அந்த வயசு ஃபேக்டர் தான் மறைமுகமா சொன்னாங்க. அப்படி சொன்னதை பிஜேபி மறைமுகமாக ஏற்றுக்கொண்டது. அது இன்னைக்கு கெஜ்ரிவால் ஞாபகப்படுத்துறார். ஸோ அவங்களுக்கெல்லாம் பொருந்துற ரூல் உங்களுக்கு பொருந்தாது. அப்போ வெளிப்படையா சொல்லுங்க, எங்களுடைய விதிமுறை எழுதப்படாத அந்த விதிமுறை முரளி மனோகர் ஜோஷி தொடங்கி சுமித்ரா மகாஜன் வரைக்கும் தான், மோடிக்கு இல்லைன்னு வெளிப்படையா சொல்லணும். ஃபுல் ஃப்ரேம் சொல்லணும், ரெண்டு வரியை சொல்லக்கூடாது. டோட்டலா அந்த பேராவே சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? கெஜ்ரிவால் கேட்கிற கேள்வி நியாயம் இருக்குல்ல சார்? நீங்க தானே சார் அதை அமல்படுத்துனீங்க. அப்ப முரளி மனோகர் ஜோஷிக்கு திறமை இல்லைன்னு அவர் வெளியே அனுப்பிச்சிங்களா? அத்வானிக்கு அறிவு இல்லைன்னு அனுப்பிச்சிங்களா? எதுக்காக அவங்கள வெளியே தள்ளிங்க? உயர்ந்த வழிகாட்டுதல் குழு ஸ்டேரிங் கமிட்டின்னு ஒன்றை போட்டு ஒரு அஞ்சு பேரை உட்கார வச்சாரு.
ம்
என்னைக்காவது ஒரு நாள் அந்த கமிட்டி கூடியிருக்கா? வெளியில தள்ளுறதுக்கான முதல் படி அப்படியே குரலை எப்படி தள்ளி விட்டார். அதை கெஜ்ரிவால் நினைவுபடுத்துறார். மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் வெளிப்படையா விளக்கமா ஒரு விளக்கத்தை கொடுங்க. ஒற்றை வரியில கடந்து போகக்கூடாது. மோடி தான் பிரதமர், தாராளமா வச்சுங்க. நீங்க தான் அறிவிச்சிட்டீங்க, தேர்தல் சந்திக்கிறீங்க, ஜெயிச்சா அடுத்த தடவை கூட இன்னொரு முறை கூட வருவார்னு கூட அமித்ஷா அவர் சேர்த்து சொல்லிக்கிறார். தாராளமா வாங்க. அப்போ அந்த மூத்த தலைவர்களை நீங்கள் நீக்கியதன் மர்மம் என்ன, அது எந்த விதியின் அடிப்படையில் அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னாங்கன்னா அவங்க நேர்மையை நம்ம பாராட்டலாம்.
இதுல காங்கிரஸ் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருக்குது.
மிக நிச்சயமாக வரும்னு சொல்றேன். ராகுல் நடத்தின அந்த யாத்திரை ஏதோ அந்த கட்சியினுடைய ஏதோ பேங்க் பேலன்ஸ் மாதிரி கூட்டிட்டு போகுது அப்படி இல்லை, பொதுமக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. சுகவாசி, சோம்பேறி அப்படின்லாம் ராகுலை விமர்சித்தவர்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க நான் உட்பட பல பேர் இருக்கான் அந்த நாட்டுல. அவர்களுடைய மனசையெல்லாம் மாத்திர மாதிரி அவர்களுக்கு ஆஹோ அப்படின்னு ஆச்சரியப்படத்தக்க அளவுல தன்னை வருத்தி கொண்டு ஒரு யாத்திரையை நடத்தணும்னு நினைச்சதே ராகுலுக்கு ஏற்பட்ட மனமாற்றம். அது காங்கிரஸ் கட்சிக்கான அவருடைய அந்த பெரிய மனப்பான்மையை கொஞ்சம் மாறினவருடைய முதல் புள்ளின்னு தான் நினைக்கிறேன். அன்னைக்கு தொடங்கின அந்த எழுச்சி கர்நாடகாவில் இமாச்சலையும் வெற்றி கொடுத்ததை தாண்டி தேசிய அளவில் ஒரு ஒரு உற்சாகத்தை முதல்ல அந்த தொண்டர்களுக்கு கொடுத்துச்சு. அதுக்கு ஒரு பலன் நிச்சயமா இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த ஆட்சி காங்கிரஸ் தான் அப்படிலாம் எனக்கு சவால் விடுறதுக்கு எனக்கு ஃபார்முலாவும் இல்லை, நான் ஜோசியக்காரனும் இல்லை. ஆனால் நாற்பத்தி நாலு இடங்கள் அப்படின்ற அந்த ஃபார்ட்டி பிளஸை தாண்டி மிக நல்ல இடத்துக்கு அவங்க வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இரண்டு மடங்கு மூன்று மடங்கு இடங்களை அவர் மிக எளிதாக பெற வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன்.
ஆனா இந்த தின் மெஜாரிட்டியில அவங்க ஆட்சி அமைக்க கூடும் அப்படின்னு சொல்ற கருத்து.
அது மற்றவருடைய மனநிலையை பொறுத்த விஷயம். பிஜேபி ஒரு நூத்தம்பது இடங்களுக்குள்ள சுருக்கிடுச்சுன்னா வேற ஆப்ஷனே இல்லை. காங்கிரஸை மையப்படுத்தி ஒரு கூட்டணி ஆட்சி தவிர்க்க முடியாதது.
ம்
அப்பதான் சந்திரபாபு நாயுடு மாதிரி ஆட்கள் கூட பிஜேபியில் இருந்தால் கூட, மம்தா மாதிரியான நபர்கள், நிதிஷ்குமார் உட்பட நான் சொல்றேன், காங்கிரஸ் இருக்கட்டும், அந்த அன்னைக்கு நாங்கள் வர்றோம், தேசிய நலன் கருதி நாட்டு நலன் கருதி அப்படின்னு ஒரு கோஷத்தை போட்டு எல்லாம் ஒரு அணியில தள்ளுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது இயல்பா நடக்கணும்னா பிஜேபி நூத்தம்பதுக்கு கீழே குறையணும். அவர்கள் இருநூறு இடங்கள் ஜெயிச்சுட்டா மீண்டும் ஆட்சி அமைக்க தான் அவங்க பார்ப்பாங்க. சகல அஸ்திரத்தையும் அவங்க பயன்படுத்துவாங்க.
ம் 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 நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir. Thank you so much.
நன்றி.